Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 12வது மாதமான பங்குனியுடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதத்தில் தேய்பிரையில் ஏகாதேசியானது வருது. ஆக்சுவலி நாளை நாள் ஏகாதேசி மட்டும் இல்லாமல் திருவோண விரதமும் வருது. திருவோணமும் சரி ஏகாதேசியும் சரி பெருமாளுக்கு உகந்த திதி. இது ரெண்டுமே நாளை நாள் வர்றதுனால ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. வளமும் நலமும் தரக்கூடிய இந்த நாளில் பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைய செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய ஏகாதேசி அப்படிங்கிறதுனால நாளைய ஏகாதேசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. ஃபஸ்ட்டு பங்குனி தேய்பிர ஏகாதசியில் ஏழமும் நலமும் தரக்கூடிய பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் தேய்பிரையில் ஏகாதசியில் நாளை நாள் மகாவிஷ்ணுவை விரதம் இருந்து வழிபாடு பிரார்த்தனை செய்தால் நம்ம வாழ்வில் வளமும் நலமும் தந்தருள்வார் என்று சொல்லப்படுது. மாதந்தோறும் அமாவாசையும் பௌர்ணமியும் வரும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி நோக்கி வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி. அதே போல் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை நோக்கி வரக்கூடிய நாட்களில் ஏகாதசி திதி வரும். இதனை தேய்பிறை ஏகாதசி என்று சொல்லப்படும். இப்போ தேய்பிறை ஏகாதசியானது நாளை நாள் வருது. ஏன்னா பௌர்ணமி முடிந்து இப்போ அமாவாசை நோக்கி நாட்கள் நகர்ந்துட்டுருக்கு. இதில் நாளை ஏகாதசி வர்றதுனால இதனை தேய்பிறை ஏகாதசி என்று சொல்லப்படும். தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி ரெண்டு ஏகாதசியுமே ரொம்ப முக்கியமான ஏகாதசி திதியாக சொல்லப்படுது.
வளர்பிறையில் ஏகாதசியை சுக்லபட்ச ஏகாதசி என்று சொல்லப்படும். தேய்பிரை ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்று சொல்லப்படும். மாதந்தோறும் இந்த ரெண்டு ஏகாதசியிலுமே நம்ம பெருமாளை வழிபாடு செய்கிறது நல்லது. நாளை நாள் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி இணையாக போற்றப்படுது. நாளை நாள் பெருமாளை வணங்குவது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு மாதமுமே ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை தரிசிக்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். பெருமாளை சேவிக்கிறதே மகா புண்ணியம் என்று சொல்லப்படுது. இதேபோல் நாளைய பங்குனி மாதத்தில் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய இந்த ரெண்டு ஏகாதசிகள் விசேஷமானவ. நாளை நாள் தேய்பிறையில் வருது. இந்த தேய்பிறையில் வரக்கூடிய நாளை ஏகாதசியை விஜய ஏகாதசி என்று சொல்லப்படும். வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை அமலாகி ஏகாதசி என்று சொல்லப்படும். இந்த ஏகாதசியில் பங்குனி மாத தேய்பிறை ஏகாதசியில் நாளை நாள் விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது ஜெயமாகும். அதுக்கு நாளை நாள் விரதம் மேற்கொண்டு வீட்லேயோ இல்லை கோவில்லையோ நெல்லி மரம் இருந்தால் அந்த இடத்த சுத்தம் செய்து அந்த இடத்துக்கு நீர் தெளித்து அந்த மரத்துக்கு சந்தன குங்குமம் வைத்து அந்த மரத்தை சுற்றி வந்து நமஸ்கரிக்க வேண்டும். நெல்லி மரத்தடியில் தூய்மை செய்யப்பட்ட இடத்துல ஸ்ரீ பரசுராமருடைய திருவடிவத்தை வரைந்து கலச பிரதிஷ்டை செய்து பிரார்த்தனை செய்யணும். ஆக்சுவலி இதை நாளை நாள் பண்ணுறவங்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகமும் நீங்கள் நினைத்தது நடக்கும் என்று சொல்லப்படுது. இந்த மாதிரி நாளை நாள் நெல்லி மரத்தை நாம் பண்ணி 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய வீடுகளில் கோவில்களில் நெல்லி மரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டு பூஜரையில் நீங்கள் பெருமாளை வணங்கி வழிபட்டு விட்டு சக்கரை பொங்கல் இல்லைனா புளியோதரையை நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். மெயினாக உங்கள் வீட்டில் துளசி செடியெல்லாம் வளர்த்து வந்தீங்கன்னா அதுக்கு சந்தன குங்குமிட்டு அதை 3 முறை நெல்லி மரமாக நினைத்து வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. இதனால் கோதானம் செய்த பலன் கிடைக்க பெறலாம். ஆக்சுவலி நாளை நாள் பெருமாளை இப்படி வழிபாடு சேவிக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்றும் பெருசாக இல்லை, நெல்லி மரத்தை இல்லைன்னா துளசி மரத்தை 3 முறை வலம் வந்து வணங்கணும், அவ்வளோதான். இந்த சின்ன விஷயம் பண்ணாவே நமக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதாவது கோதானம் செய்த புண்ணியம் வந்து கிடைக்கும். இப்போ நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த ஏகாதசி திருவோண விரத நாள் வந்திருக்கிறதுல தவறை செய்துவிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மீறி இந்த தவறை செய்தீங்கன்னா அடுத்தடுத்து கஷ்டம் ஏற்படும். இந்த தவறு அப்படிங்கிறதுல அது எந்த தவறு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி ஜோதிடத்தில் சரி ஆன்மீகத்துலேயும் சரி செவ்வாய் வந்து தைரிய மற்றும் ஆற்றலின் கிரகமாக கருதப்படுது. இப்பேற்பட்ட செவ்வாய்க்கு உகந்த ஒரு நாள்னா அது செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளை செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திருவோண விரதமும் வந்திருக்கிறதுனால செவ்வாய் தோஷத்தினுடைய பாதிப்புகள் நமக்கு பெருசாக தாக்காமல் இருக்க நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரு சில செயல்களை செய்யக்கூடாது. அது என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். மீறி நாளை நாள் இந்த காரியங்கள்லாம் செய்தீங்கன்னா எல்லா பகவானுடைய கோபத்திற்கும் ஆளாகி வாழ்வில் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அதனால் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த ஏகாதசி நாளில் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. வாங்க அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. நீங்கள் அசைவ உணவு பிரியராக இருந்தாலோ அல்லது அசைவ உணவை அவ்வப்போது உண்பவராக இருந்தாலோ நாளைய செவ்வாய்க்கிழமை மட்டும் அசைவ உணவை உண்ணக்கூடாது. இல்லாவிட்டால் வாழ்வில் பெரிய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யலனா கூட பரவாயில்ல, அசைவ உணவை தயவு செய்து சாப்பிட்றாதீங்க. நாளை நாள் சாப்பிட்றது மிகப்பெரிய பாவத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த பாவத்தை நீங்கள் எங்கே போனாலும் கழுவ முடியாது. அதனால் நாளை ஒரு நாள் அசைவ உணவை சமைக்கிறது சாப்பிட்றது ரெண்டையுமே வந்து பண்ணாதீங்க. அப்புறம் நாளை செவ்வாய்க்கிழமை ஏகாதசி சிறந்த நாளாக இருந்தாலும் புதிய வீடு வாங்கிறதுக்கோ அல்லது புதிய வீடு கட்டுவதற்கோ பூமி பூஜை செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா நாளை நாள் பெருமாளுடைய அந்த ஏகாதசி முழுசாக நிறைந்து இருக்குது. இந்த ஏகாதசி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாயுடைய இது வந்து டாமினேட் ஆகும். அப்போ நாம் பண்ணும்போது அது நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு தடைகளை கொண்டு வரும். நம்ம ஏதாவது செய்வோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால் வீட்டில் பல நோய்கள் வரவும் சான்ஸ் இருக்குது. குடும்பத்தில் பணப்பிரச்சனை ஏற்படவும் தொடங்கும். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாளை நாள் புதிய வீடு வாங்கிறது அல்லது புதிய வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்கிறது, பால் காய்ச்சறது இந்த மாதிரி எதுவும் செய்ய வேண்டாங்கிறத சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இந்த மாதிரியான காரியங்களை ஒத்தி வைத்துக்குங்க. மெயினாக நாளைய கிழமையில் புதிய பொருட்கள் எதுவுமே வந்து வாங்கக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் நாம் வாங்கிறது பெருமாளுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து வாங்கலாம். பெருமாளுக்கு சம்மந்தமில்லாத பொருட்கள் நாளை நாள் வாங்கக்கூடாது. என்னென்ன பொருள் வாங்கக்கூடாதுன்னா இரும்பு பொருட்கள் மெயினாக வாங்கக்கூடாது. கருப்பு நிறத்தில் எந்த ஒரு பொருளையுமே வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அது ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதெல்லாம் வாங்கக்கூடாது. ஆரஞ்சு, சிவப்பு நிறம் இந்த மாதிரியெல்லாம் கூட நாளை நாள் வாங்கலாம். கருப்பு நிறத்தில் எதையுமே வாங்கக்கூடாது. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எது வேணாலும் வாங்கினா அது நமக்கு நல்லதை குறிக்கும். ஆனால் கருப்பு நிறத்தில் இரும்பு பொருட்கள்லாம் வாங்கினா அது நமக்கு கெட்டதை குறிக்கும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் வாங்க வேண்டாம். ஸோ நாளை நாள் இதை மூணையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
மெயினாக நாளை நாள் நம்ம பெருமாள் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இந்த 3 விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த 3 விஷயமே ரொம்ப ஆபத்தான விஷயம். இதில் எது ஒன்று செய்தாலும் நமக்கு பயங்கரமான ஆபத்து ஏற்படும். அதனால தான் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக சொல்கிறேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை ஏகாதசியுடைய சிறப்பு, ஏகாதசியில் என்ன வழிபாடு செய்யணும், மெயினாக நாளை செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால எந்த விஷயம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து வரும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறது வந்து நீங்கள் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே போல் வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.